நம்ம இப்போ தனுசு ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தனுசு ராசி வந்து பாத்தீங்கன்னா அதோடைய வடிவமா வில்லம்பு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், வில்லம்பு மட்டும் இருக்காது. கீழே வந்து பாத்தீங்கன்னா அதாவது குதிரையுடைய கால்களும் இடுப்பு பகுதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மனித உடலும் கையில வந்து வில்ல ஏந்தி இருக்கிற மாதிரி தான் இந்த தனுசு ராசியுடைய வடிவம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்க நான் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று சொல்றேன், அதில் நீங்க பாருங்க, நான் பின்னாடி நான் சொல்றேன். அதில் வந்து நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு ராசியுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் அது வந்து அங்கே கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதை நீங்க பார்க்கலாம். நம்ம இங்கிருந்தே வந்து எல்லா ராசி மண்டலங்களையும் நம்ம வந்து பார்க்க முடியும் அந்த ஆப் மூலியமா. அதை நான் வந்து பின்னாடி நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ இந்த தனுசு ராசியுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது வில் அம்புன்னு நம்ம வந்து பார்த்தோம். அந்த வில் வந்து பாத்தீங்கன்னா வில் அம்பு எதுக்காக நம்ம பயன்படுத்துவோம்? அதாவது ஒரு ஒரு இலக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கை அது வந்து நம்ம ஏம் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்கவும், தனுசு ராசியுடைய வடிவத்தை நம்ம வந்து வில் அம்புன்னு நம்ம பார்த்தோம். இப்போ வில்ல நம்ம எதுக்காக பண்ணுவோம்? ஒரு வேட்டையாடுறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்போ ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அதை அம்பு விடுறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிக்கோளோட அவங்க இருப்பாங்க. அவங்க எதிர்காலத்துல இந்த மாதிரி ஆகணும், இந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க. இலக்கை வச்சுதான் வந்து தீர்மானிப்பாங்க. அப்ப இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அம்பு எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து சண்டை அப்படின்னு வந்தா வந்து அவங்க விட மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த ஒரு எல்லாருமே ஆயுதத்தை ஏந்தி நம்ம பயிற்சி பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப அவங்க அதாவது ஒரு கற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்போ அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஆயுதத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில வச்சுக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து அவங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு காரியத்தை நினைச்சாங்க அப்படின்னா அதை வந்து நினைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்போ உள்ளுணர்வு இருக்கும், இன்ட்யூஷன் வந்து இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு வில் அம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்க்களத்தில் வச்சிருக்காங்க அப்படின்னா அவர் வேற எங்கேயோ ஒன்று பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னா வேற யாராச்சும் ஒருத்தர் தாக்கம் வந்தா அப்போ வந்து அதை தடுத்து மறுபடியும் திருப்பி அவங்க மேல விடக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்கிறனால அதனால அந்த உள்ளுணர்வு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்போ அந்த தியானம், யோகா அந்த மாதிரி நாட்டம் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா அந்த தனுசு ராசியுடைய வடிவம் இந்த குதிரையுடைய உடல், அதாவது மனிதனுடைய இடுப்புக்கு மேலையும் குதிரையுடைய கால்களும் வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிருக்கும். அப்போ வந்து மனிதன் வந்து ஒரு இயல்பான ஒரு மிருகத்தன்மையிலிருந்து மனிதத்தன்மைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அது இருக்கிறனால அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மனிதன் வந்து ஒரு அவங்கள்ட்ட இருக்கிற மிருகத்தன்மை நீங்கி மனித நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்வடையக்கூடிய ஒரு தன்மையாக தத்துவமாக அந்த தனுசு ராசியுடைய குணாதிசயங்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த மகர ராசி வந்து பாத்தீங்கன்னா முதலை அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டிருந்தோம் ஏற்கனவே. சரிங்களா? அந்த மகர ராசி அப்படிங்கிற முதலை அப்படின்னா மகர ராசிக்காரங்க அப்படின்னா முதலை அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், நீலி கண்ணீர் அப்படின்னு சொல்லி நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரியத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு இயல்பாவே உண்டு. அப்போ இந்த முதலை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இரை கிடைக்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து நகரவே நகராது. நீங்க ஒரு 3 நாள் கழிச்சு ஒரு மீன் வர்ற மாதிரி அதுக்கு தோணுச்சு அப்படின்னா அதோட வாயை வச்சுட்டு அந்த படிக்கட்டுலயே அல்லது வந்து அந்த கரையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து வாயை வச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா பொறுமை, நிதானம், அதுக்கப்புறமா தன்னுடைய காரியத்துல கண் வைக்கிறது, எல்லா வகையான தன்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகரத்துக்கு உண்டு. அதுக்கப்புறமா இந்த விடாப்பிடியான ஒரு தன்மை அதுக்கு உண்டு. ஏன்னா இப்போ முதல்ல பிடிச்சது அப்படின்னா அது வந்து விடாது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விடாப்பிடியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு உண்டு. அதுக்கப்புறமா இந்த உட்கார்ந்த இருத்திலிருந்தே வேலை வாங்குறது. இப்போ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக நம்ம பழகுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு உண்டு. அதுக்கப்புறமா இந்த உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலைன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப ஏதாச்சும் ஒண்ணு வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை எடு, பக்கத்துலதான் தண்ணி இருக்கும், ஆனா வந்து அதை எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அதுக்கப்புறமா இந்த முதலுடைய இன்னொரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம விடாப்பிடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, இப்போ ஒரு காரியம் முடிஞ்சுது, இப்போ ஒரு இடத்துக்கு வந்து காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த காரியத்தை வந்து பாத்தீங்கன்னா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே தூர தூக்கி போட்டுறது, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அது அவங்க வீட்டுல வந்து ரொம்ப பலம் வாய்ந்தது. தண்ணியில வந்து இருக்கும்போது அதோட பலம் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கும். இதே நிலத்துக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அதோடைய பலம் வந்து பாத்தீங்கன்னா பாதியாக குறைந்துடும். அதனால எப்பவுமே அவங்க இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நல்லா பயங்கரமா ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, கண்டிப்பா வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இயல்பாவே வந்து உண்டு. அடுத்தபடியா வந்து கும்பராசியுடைய தன்மை வந்து நம்ம பார்க்கலாம். கும்பராசியுடைய வடிவமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பானை அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த கும்பராசிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா சுயநலக்காரங்க. ஏன்னா இப்ப இந்த சுயநலக்காரங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயநலத்தோட தான் அவங்க வந்து அவங்க பாக்கெட் நம்பணும். இப்ப எப்பவுமே வந்து வெறும் குடத்துக்கு வந்து மதிப்பு இருக்காது இல்லையா, அதனால அப்ப ஏதோ ஒரு ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அந்த குடம் நம்பணும் அப்படிங்கறக்காக அவங்களோட காரியத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்ணா இருப்பாங்க. சுயநலம் மிக்கவங்க, காரியவாதிகள், சுயநலம் மிக்கவர்கள். அதுக்கப்புறமா ஒரு பானைக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கறது கண்டிப்பா நம்மளுக்கு தெரியாது, யாருனாலையும் யூகிக்க முடியாது. அப்ப இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைச்சு நம்ம கிட்ட பழகுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளால அவங்க கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு தன்மை வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறமா ஒரு இந்த பணத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய குணாதிசயம் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும். பணத்துல நாட்டம், பணம் சம்பாதிப்பதில் நாட்டம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு இயல்பாவே உண்டு. துலா ராசிக்கு அதே மாதிரி தன்மை உண்டு. அது கணக்கு பார்க்கும், பட் இருந்தாலும் அதுவும் வந்து சேமிப்புல ஒரு நாட்டம் இருக்கும், சரிங்களா? அப்போ தன்னுடைய திருப்தியை மட்டுமே என்னைக்குமே வந்து யோசிக்கும். தன்னுடைய திருப்தியை மட்டுமே யோசிச்சுட்டு தனக்காக வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னா இயல்பாகவே வந்து இந்த கும்பராசிக்கு வந்து உண்டு. இந்த கும்பராசிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பானவங்க, நல்லா ஆக்டிவா தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு தன்மையை கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. மீனராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மீனத்துடைய தன்மை என்ன அப்படின்னா விளையாட்டுத்தனம். இப்ப நீங்க மீனராசிக்காரங்க கொஞ்சம் நல்லா வயசானவங்க பாத்தீங்கன்னா அவங்க நல்லா விளையாட்டுத்தனமா அவங்களும் வந்து நல்லா காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா நல்லா சுத்தமா வச்சுக்குவாங்க. அவங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா அழகா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டை வந்து சூப்பரா சுத்தமா பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இயல்பாகவே உண்டு. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு சுயநலம் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இவங்களுக்கும் சுயநலம் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல விட்டு மாறினா அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இப்போ ஒரு சூப்பரான ஒரு வேலை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு புது வேலையை பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிடிக்காது. அதுல வந்து நல்லா இன்வால்மெண்டோட செய்ய மாட்டாங்க. ஏன்னா மீனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இன்னொரு, அதாவது இப்போ ஆத்து மீனை வந்து குளத்துல விட்டாவோ அல்லது ஒரு மீனை வேற ஒரு கடல் மீனை வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல விட்டாவோ அது வந்து அது இருக்காது, அது பிடிக்காது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போயிட்டு இப்போ இங்கிருந்து பழகிட்டாங்க, இப்ப வெளிநாடு போய் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அங்க வெளிநாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா அங்க பழகிட்டாங்க அப்படின்னா அங்கிருந்து இங்க வரமாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு குணாதிசயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறமா இதை அடுத்தவங்களுடைய வலையில மாட்டிக்குவாங்க. ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணாங்கன்னா இவங்களே போய் வாலண்டரியா மாட்டக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன தூண்டில் போட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன தூண்டில் போட்டு பிடிக்கிறாங்க இல்லையா, ஒரு சின்ன புழு போடுவாங்க, அப்ப இவங்களே போய் மாட்டிக்குவாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அதிகப்படியான ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு லாபம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி ஒரு பிசினஸ்ல எல்லாம் அதிகமா மாட்டக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசியுடைய தன்மை இருக்கும். இப்ப நீங்க அதிகப்படியா வந்து ஏமாந்தவங்க, பண விஷயத்துல ஏமாந்தவங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மீனராசியில இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நாங்க வந்து இங்கே நான் தெரிஞ்சு சொல்லிக்க விரும்புறேன். அதுக்கப்புறமா இவங்க எப்பவுமே அலர்ட்டா இருப்பாங்க, விழிப்பு நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா மீனை பாத்தீங்க அப்படின்னா கண்ணை மூடி தூங்காது, விழிப்பு நிலையிலேயே தான் தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப இது நம்ம வந்து மனிதனுக்கு நம்ம ஈக்குவேட் பண்ணி பார்க்கும்போது அவங்க வந்து எப்பவுமே தூங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்பு நிலையில ஒரு அலர்ட்டா சின்ன ஒரு சவுண்டு கேட்டாலும் அவங்க அந்த எந்திரிக்கக்கூடிய ஒரு குணாதிசயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இயல்பான தன்மை இருக்கும். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் உண்டான ராசிகளுடைய காரகத்துவங்கள்ல குணாதிசயம் அப்படிங்கறத என்னன்னு நம்ம வந்து பார்த்தோம்.